மதிப்பிற்குரிய தொழிற்சங்க தொடர்ந்து தொழிலாளர்களுக்காக போராடி கொண்டிருக்கிற தொழிற்சங்க தலைவர்கள் அனைவருக்கும் மற்றும் பல்வேறு அமைப்பை சார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த இதை இந்த முப்பது ஆண்டுகள் தோழர்கள் எல்லாருமே அதை குறிப்பிட்டு சொன்னாங்க. முப்பது ஆண்டுகளாக முன்னாடி ஒரு அப்ரண்டிஸ் பயிற்சியை முடித்து அது கிட்டத்தட்ட அதில் குறிப்பாக தோழர்கள் போட்டிருக்காங்க. காலையில ஏழு மணிக்கு அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மணி நேரம் வந்து அவங்க கடுமையாக அந்த பயிற்சியில இருந்திருக்காங்க. அந்த பயிற்சியில அப்படின்ற என்ன நம்பிக்கையோட அவ்வளவு கடுமையாக பதினோரு மணி நேரத்துக்கு மேல அவங்க கடுமையாக உழைச்சாங்க அப்படின்னா நமக்கு உறுதியாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில வந்து அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. உண்மையில அதை கேட்கிற போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்வாக இருக்கு. முப்பது ஆண்டுகளாக முன்னாடி ஒரு தொழில் பயிற்சி எடுத்து இன்ன வரைக்கும் வந்து வேலை கிடைக்கல அப்படின்றது வந்து ஒரு பெரிய அதிர்வாக இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பின்னாடி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுகிறது. அது குறிப்பாக பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இன்னும் சொல்ல போனா உலகமயமாக்கலுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜனவரிக்கு பின்னாடி ஒரு ஜாப்லெஸ் குரோத் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வேலை வாய்ப்பற்ற ஒரு வளர்ச்சி என்ற ஒரு நிலைமைகள் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. அது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனா இங்க ஒரு மிகப்பெரிய முரண்பாடை நம்ம பார்க்க வேண்டியது. நிறைய வந்து ரயில்வே எடுத்துக்கலாம், நிறைய ட்ரெயின் வந்து அதிகமா போய்கிட்டே இருக்கும், பயணம் செய்யறவங்க அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி பொருள்களை ஏற்றிட்டு போகக்கூடிய குட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அது மாதிரி பொருள்களை ஒரு இடம் வந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய சாதாரண பிரயாணிகளோட எடுத்துட்டு தனியாக பொருள்கள் எடுத்துட்டு போறது கூட அதிகமா இருக்கு, சரக்குகள் எடுத்துட்டு போறது. ஆனா வேலை வாய்ப்பு என்பது வந்து குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. மக்கள் தொகை கூடிக்கொண்டிருக்கிறது, இளைஞர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு பயணம் அதிகமாக இருக்கின்ற போது ஆனா வேலை வாய்ப்பு மட்டும் குறைகிறது. அது மாதிரிதான் வந்து நீங்க சென்னை போர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், கன்சியூமர் நம்மளே கூட தெரியும், நம்ம ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கும் இன்னைக்கு நிறைய பொருள்கள் வீடுகள்ல நம்ம பயன்படுத்துறோம். அப்ப நிறைய என்ன செஞ்சுட்டு இருக்கு உங்களுக்கு, கப்பல்ல வந்து நிறைய பொருள்கள் இறங்கிக்கிட்டே இருக்கு வந்து தினந்தோறும் வந்து. அப்ப நிறைய வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கு, வேலை வாய்ப்பு அதிகமாக உருவாகி இருக்க வேண்டும். நேற்று ஆயிரம் பேர் வேலை பார்த்தாங்கன்னா இன்னைக்கு ஐயாயிரம் பேர் இருக்கணும். நேற்று ஐயாயிரம் பேர் இருந்தா இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வேலை செய்யணும். அவ்வளவு வந்து டெய்லி வந்து டிரான்சாக்சன் நடந்துகிட்டே இருக்கும் வந்து. ஆனா இங்க மிகப்பெரிய முரண்பாடு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேலை வாய்ப்புன்றது அதிகமாயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.